Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது ninth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைன்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நமக்கு மொத்தம் இருபத்தி ஏழு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது இருபதாவது பாடம், விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள். பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஏழு. பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பது எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். ரோமன் லெட்டர் ஃபைவ், கீழ்கண்டவற்றை வேறுபடுத்துக. அதில் ஆ கழிவு நீக்கம் மற்றும் சுரத்தல். பேஜ் நம்பர் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் ஆ கொஸ்டின், உறிஞ்சுதல் மற்றும் தன்மயமாதல். பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் உணவு உறிஞ்சப்படுதல் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உறிஞ்சுதல் என்பது அதிலிருந்து தேர்ட் லைனில் உறிஞ்சப்பட்டுன்னு இருக்குது, அதை வந்து உறிஞ்சப்படுவது ஆகும் அப்படின்னு மாற்றிக்கோங்க. அடுத்தது உணவு தன்மயமாதல், அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே தன்மயமாதல் என்பது அதிலிருந்து அந்த ஹெட்டிங் ரைட் சைடில் செகண்ட் லைனில் இணைப்பதாகும் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வேறுபடுத்துகளை ஆ கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்தது இ உட்கொள்ளுதல் மற்றும் வெளியேற்றுதல். பேஜ் நம்பர் இரநூத்தி முந்நூ முப்பத்தி எட்டு டு இரநூத்தி நாற்பத்தி மூணு. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி எட்டில் மனிதனின் செரிமான மண்டலம், அந்த ஹெட்டிங் கீழே உள்ள செகண்ட் பேராகிராஃபில் உட்கொள்ள உட்கொள்ளுதல் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே நமது உடலில் உணவானது அதிலிருந்து தேர்ட் லைனில் இதுவே உட்கொள்ளல் எனப்படும் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. அதில் ரைட் சைடில் உள்ள பேராகிராஃபில் செரிக்காத வெளியேற்றுதல் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு செரிக்காத மற்றும் தன்மயமாகாத உணவு பகுதியானது அதிலிருந்து ஃபோர்த் லைனில் வெளியேற்றப்படுகிறது அது வரைக்கும் எழுதிட்டு லாஸ்ட்டில் இதனை வெளியேற்றுதல் என்கின்றோம் அப்படின்னு எழுதிக்கோங்க. இதுதான் வேறுபடுத்துகால இ கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்தது இ இரட்டை பல்வரிசை மற்றும் கலப்பு பல்வரிசை. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதில் உணவு பாதையின் அமைப்பு, அந்த ஹெட்டிங் கீழே உள்ள தேர்ட் பேரா பற்கள் அதில் பாருங்கள். அந்த பேராகிராஃபில் ஃபோர்த் லைனில் மனிதர்களின் வாழ்நாளில் பற்கள் இரண்டு தொகுப்பாக இரட்டை பல்வரிசை உருவாகின்றன. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து சிக்ஸ்த் லைனில் பாருங்கள், முப்பத்தி ரெண்டு நிரந்தர பற்கள் கலப்பு பல்வரிசை மாற்றியமைக்கப்படுகின்றன. இது செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இது வேறுபடுத்துகல இ கொஸ்டின்கான ஆன்சர்.
அடுத்தது உ வெட்டுப்பற்கள் மற்றும் கோரை பற்கள். பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதில் ரைட் சைடில் உள்ள பாக்ஸில் வெட்டுப்பற்கள், பற்களின் எண்ணிக்கை எட்டு, பணிகள் வந்து வெட்டவும் மற்றும் கடிக்கவும். அடுத்தது கோரை பற்கள், பற்களின் எண்ணிக்கை நாலு, பணிகள் கிழிக்கவும் மற்றும் துளையிடவும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க இந்த ரெண்டு பாயிண்ட்ஸும். இதுதான் வேறுபடுத்துகளை ஊ கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் சிக்ஸ், சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், செரிக்கப்பட்ட உணவை உட்கிரகிக்க எவ்வாறு சிறுகுடலானது அமைக்கப்பட்டுள்ளது? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் பின் சிறுகுடல், அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால சிறுகுடல் அடிப்பகுதியாக இருக்கும் இப்பகுதி, அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபிஃப்த் லைனில் உணவானது உட்கிரகிக்கப்படுகிறது. அது வரைக்கும் சிறுவினால் ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், நமக்கு ஏன் வியர்க்கிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலில் தோல், அந்த ஹெட்டிங் கீழுள்ள செகண்ட் பேராகிராஃபில் மனித உடலானது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அதிலிருந்து ஃபோர்த் லைனில் சுரக்க ஆரம்பிக்கின்றன. அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், மனித சிறுநீரகத்தின் ஏதேனும் இரண்டு முக்கிய பணிகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சில் சிறுநீரகத்தின் பணிகள், அந்த ஹெட்டிங் கீழுள்ள ஃபஸ்ட்டு ரெண்டு பாயிண்ட் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது சுருக்கமாக விடையளி தேர்ட் கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் எவ்வாறு நடைபெறுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலில் ரைட் சைடில் லாஸ்ட்டில் பாருங்கள், சிறுநீர் புறவழி, அந்த ஹெட்டிங்கில் சிறுநீர் புறவழியானது அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் செய்கிறது, அது வரைக்கும் சுருக்கமாக விடையளி ஃபோர்த் கொஸ்டின்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், முதிர்ச்சி அடைந்த மனிதனில் காணப்படும் பற்கள் பெயர்களை பற்களின் பெயர்களை எழுதி அவற்றின் பணிகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதில் ரைட் சைடில் உள்ள அந்த அட்டவணை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. பற்களின் வகைகளும் அவற்றின் பணிகளும் அந்த அட்டவணை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது சுருக்கமாக விடையளியில் ஃபிஃப்த் கொஸ்டின்கான ஆன்சர். அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், நெப்ரானின் அமைப்பினை விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சில் நெப்ரானின் அமைப்பு, அந்த ஹெட்டிங் கீழுள்ள பேராகிராஃபில் சிக்ஸ்த் லைனில் பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு நெப்ரானிலும் சிறுநீரக கார்பசல் அல்லது அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபோர்த் லைனில் ஃபிஃப்த் லைனில் என்ற பகுதி காணப்படுகிறது. அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது நெக்ஸ்ட் பேராகிராஃபில் பௌமானின் கிண்ணத்தினை தொடர்ந்து அதிலிருந்து ரைட் சைடில் உள்ள பேராகிராஃபில் ஃபோர்த் லைனில் சேகரிப்பு நாளத்தில் திறக்கிறது அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறில் அந்த டயக்ராம் இருக்குது, நெப்ரானின் அமைப்பு, அந்த டயக்ராம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சுருக்கமாக விடையளி சிக்ஸ்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் செவன் விரிவாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், மனிதனின் உணவு பாதையை விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது டு இரநூத்தி நாற்பத்தி மூணு. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதில் உணவு பாதையின் அமைப்பு அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து கீழே பற்கள் அந்த ஹெட்டிங்க்குரிய ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் பொருத்தப்பட்டுள்ளது அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பேஜில் நெக்ஸ்ட் பேஜில் ரைட் சைடில் நாக்கு அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே நாக்கு தசையால் ஆன அதிலிருந்து தேர்ட் லைனில் உதவுகிறது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தொண்டை இந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே தொண்டை என்பது அதிலிருந்து தேர்ட் லைனில் குழி போன்ற அமைப்பு ஆகும் அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது நெக்ஸ்ட் லைனில் இது வாயிலிருந்து உணவானது உணவு குழலுக்கு கடந்து செல்லும் ஒரு பாதையாக பயன்படுகிறது, இது செகண்ட் பாயிண்ட். அடுத்தது உணவு குழல் இந்த ஹெட்டிங் போட்டு இந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் லைனில் இது தொண்டையிலிருந்து அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடை அடுத்தது இரைப்பை அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால ஃபோர்த் லைனில் இரைப்பையின் உள்ளடுக்கு அதிலிருந்து அந்த ஃபஸ்ட்டு பேரா முடிகிற வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது நெக்ஸ்ட்டு பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து தேர்ட் லைனில் இரைப்பையில் உள்ள இரைப்பை நீர் அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் வழியாக நகர்கிறது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் ரைட் சைடில் அந்த பாக்ஸுக்கு கீழே பாருங்கள், பெருங்குடல் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உறிஞ்சப்படாது அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்து நெக்ஸ்ட்டு பேரால சிக் சீக்கமானது அதிலிருந்து நெக்ஸ்ட்டு பேஜில் ஃபஸ்ட் லைனில் இணையும் இடத்தில் உள் இடத்தில் உள்ளது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேராகிராஃபில் பெருங்குடல் பகுதி அதிலிருந்து நெக்ஸ்ட் லைனில் பரந்த அளவில் உள்ளது அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது மலக்குடல் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபிஃப்த் லைனில் மலவாயானது வளையங்கள் போன்ற அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் அழைக்கப்படுகிறது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் விரிவான விடையிலே ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், சிறுநீரகத்தின் அமைப்பினையும் சிறுநீர் உருவாதலில் உள்ள படிநிலைகளையும் விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு டு இரநூத்தி நாற்பத்தி ஆறு. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலில் ரைட் சைடில் சிறுநீரகங்கள்னு இருக்குது, அது வந்து சிறுநீரகத்தின் அமைப்பு அப்படின்னு ஹெட்டிங் போட்டு சிறுநீரகம் அடர் சிவப்பு நிறம் கொண்ட அவரை வடிவ உறுப்பாகும் அது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையில் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட் பேராகிராஃபில் சிறுநீரகத்தினுள் கார்டெக்ஸ் அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து எட்டாவது லைனில் அழைக்கப்படுகின்றன, அது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட். அடுத்தது அதிலிருந்து தேர்ட் லைனில் ஒவ்வொரு சிறுநீரகத்தின் உட்குழிவு பகுதிகள் பகுதியில் உள்ள அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் நெக்ஸ்ட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந் ரைட் சைடில் லாஸ்ட்டில் அடுத்தது நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சில் ரைட் சைடில் சிறுநீர் உருவாகும் முறை அந்த ஹெட்டிங்கிலிருந்து கீழே குழல்களில் சுரத்தல் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து சிக்ஸ்த் லைனில் பாருங்கள், இயக்கத்தின் மூலம் வெளியேறுகிறது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் நெக்ஸ்ட் பேஜில் அந்த சி நெப்ரானின் அமைப்பு அந்த டயக்ராம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் நைன் சிந்திக்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இரைப்பை நீரில் பெப்சின் குறை குறைவுபட்டால் இரைப்பையில் எச்செயலானது பாதிக்கப்படும். அதில் ஆ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் சரியான பதில் ஆப்ஷன் ஆ புரதங்கள் பெப்டைட்டுகளாக உடைதல். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், மால்பீஜியன் காப்சியூலுக்குள் செல்லும் மற்றும் மால்பீஜியன் கேப்சியூலை விட்டு வெளியேறும் இரத்த நாளங்களை பெயரிடு. ஆன்சர் எழுதிக்கோங்க. உட்செல் நுண்தமனி, வெளிச்செல் நுண்தமனி. இது செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், மருத்துவ நோயறிதலில் சிறுநீர் பகுப்பாய்வானது மிக முக்கியமான பகுதியாக இருப்பதாக ஏன் கருதுகிறாய்? தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், உனது மருத்துவர் ஏன் அதிக நீர் குடிக்க அறிவுறுத்துகிறார்? ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், நமது உள்ளங்கைகளிலும் பாதங்களிலும் பாதங்களின் உள்ளங்கால்களிலும் ஏன் வியர்வை சுரப்பிகள் உள்ளன என்று உன்னால் யூகிக்க முடிகிறதா? ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் டென், கீழ் கொடுக்கப்பட்டுள்ள படத்தின் பாகங்களை சரியான விருப்பத் தேர்விலிருந்து எடுத்து பொருத்துக.
கீழே அந்த அட்டவணையில் இந்த ஃபஸ்ட்டு பாகத்தினுடைய பெயர் வந்து ஆ கருப்பை நாளம், செகண்ட் பாகத்தினுடைய பெயர் வந்து இ அண்டகம், தேர்ட் பாகத்தினுடைய பெயர் இ செர்விக்ஸ், ஃபோர்த் பாகத்தோட பெயர் வந்து இ கர்ப்பப்பை, ஃபிஃப்த்து அந்த பாகத்துடைய பெயர் இ யோனி. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.